அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கி புது புடவையெல்லாம் எடுத்து உடுத்திக்கிட்டு அவ்வளவு குதூகலமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பியூட்டி பார்லர்ல போயிடுறாங்க. Facial, hair grow, hair dry, pedicure, manicure எல்லாத்தையும் ஒரேடியா பண்ணிட்டு 50,000 ரூபாய் கொடுத்து வாங்கின சாரியை கட்ட தெரியாம 5,000 ரூபாய் கொடுத்து பியூட்டி பார்லர்ல கட்டிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு குதூகலமா இல்ல கேட்கறேன்.
அது வேற ஒன்றும் இல்லை Poornakala, உனக்கு இயற்கையிலேயே கலர் இருக்கு. கலர் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் மண்டையிலையும் முகத்திலையும் அடிச்சுக்க வேண்டியதானே.
ஏங்க, நம்ம தமிழகத்தோட நிறமே வந்து ஆண்கள் கருப்பா இருக்கிறதா அழகே. அத போய் நீங்க என்னமோ மேக்கப் பண்ணிக்கிறீங்க.
நான் ஒன்றும் ஆண்களை பற்றி சொல்லவில்லையே.
ஏங்க, அன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மேக்கப் பண்ணிட்டு அதுவும் அப்பா அம்மா வீட்டுக்கு அது போறாங்களா? ஒன்றும் கிடையாது. ஒரு ரூமுக்குள்ள போய் 10-15 செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப், ட்விட்டரு, ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் போட்டு ஒரு அம்மா இன்னைக்கு காலைல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. என்ன விஷயம்னு கேட்டா 99 லைக் வந்துருச்சா, ஒரே ஒரு லைக் மட்டும் மிஸ்ஸிங்கா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. ஏங்க இப்படி இருந்தா பரவாயில்ல. அதுவும் இல்லாம முடிச்சதுக்கு அப்புறம் அந்த அம்மா ஒரு லிஸ்ட் போடுறாங்க. காலையில எங்க அம்மா வீட்டுக்கு போறோம், அங்க சாப்பிடுறோம், மத்தியானம் பக்கத்துல இருக்க எங்க சித்தி வீட்டுக்கு போறோம், அப்படியே நம்ம ஈவினிங் ஷோ போறோம், நைட் அப்படியே ஒரு மால் கீழ் போயிட்டு டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம். இதுதாங்க பிளான். உங்க பிளான் என்னன்னு கேட்டுச்சு. அவர் சொல்றாரு, என் பிளான் நாளைக்கு பிச்சை எடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு. இத்தனை ஒரே நாள்ல பண்ணா எங்க போய் அவர் இருப்பாரு? நடுவர்கள், இன்னைக்கு இருக்கிற குடும்ப தலைவர்களோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? தீபாவளி செலவையெல்லாம் பாக்குற போது கிருஷ்ண பரமாத்மா ரொம்ப கருணை மிக்கவரா இருந்து நரகாசுரனை கொன்னதுக்கு பதிலா மன்னிச்சே விட்டுருக்கலாம்னு தோணுது. அந்த அளவுக்கு தீபாவளி செலவு அதிகரிச்சுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இருக்கும். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் கண்ணாடி முன்னாடி போய் நின்று உடனே திரும்பி வரானா, கழுத்தை இந்த பக்கம் திரும்பி பாக்குறான், இந்த பக்கம் திரும்பி பாக்குறான், தலையை குனிஞ்சு பாக்குறான், நிமிந்து பாக்குறான். ஏதாவது ஒரு ஆங்கிள்லயாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படின்னு அவனும் ட்ரை பண்றான், எதுவும் விளங்கல. இன்னைக்கு எல்லாமே அழகுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் அன்புக்கு இல்லாம போச்சு. ஒரு காட்டுல வந்து ஒரு காகமும் கிளியும் பக்கத்துல இருந்துச்சு. அப்போ அந்த காகத்தை பார்த்து கிளி சொல்லுச்சா, நீ இவ்வளவு கருப்பா இருக்க, என் பக்கத்துல எந்த தைரியத்துல வந்து உட்கார்ந்துருக்க அப்படின்னு காகத்துக்கிட்ட சொன்னோடனே காகத்துக்கு ரொம்ப கோபம் வந்து தள்ளி போய் உட்கார்ந்துருச்சு. அப்போ ஒரு வேடன் வந்தான். அந்த வேடன் வந்து யாரை பிடிப்பாங்க? காகத்தையா கிளியையா? கிளியத்தான் பிடிப்பாங்க. கிளியை படக்குன்னு புடிச்சிட்டு அவர் வாட்டு போயிட்டாரு. அன்னைக்கு கிளி கிட்ட போய் அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு, கிளிக்கு சொல்லி கொடுக்குறாரு அந்த வேடன், குட் மார்னிங் சொல்லு அப்படின்னு. அந்த கிளி எங்க சொல்லும்? உடனே நாக்குல ஒரே சூடு வைக்கிறாரு. அப்ப அமாவாசையா அந்த வேடனோட மனைவி வந்துட்டு சாப்பாடு கொண்டு வராங்க காக்காக்கு. காக்கா காக்கா காக்கான்னு கூப்பிட்டு காக்காக்கு சோறு வைக்கிறாங்க. அப்ப அந்த காக்கா பாக்குது, அந்த உணவையும் பாக்குது, அந்த கிளியும் பாக்குது, உணவையும் பாக்குது, கிளியும் பாக்குது. அப்ப அந்த காக்கா அழகா சொல்லுச்சு, அவனோட பாஷையில பேசணும்னு உன் நாக்குக்கு சூடு வைக்கிறாங்க, என் பாஷையில என்னை கூப்பிட்டு எனக்கு சோறு வைக்கிறாங்க, இப்ப தெரியுதா எது உண்மை அப்படின்னு. அழகு எவ்வளவு அழகானதோ அதை விட ஆபத்தானது, அதுதான் உண்மை. இன்னைக்கு எல்லாருமே அழகா இருக்கிறோம்னு நினைக்கிறோமே ஒழிய பக்கத்துல இருக்கவங்க கிட்ட அன்பா இருக்கணும்னு யாருமே நினைக்கிறது இல்ல. அன்னைக்கெல்லாம் விருந்தினர் வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவாங்க? வாசாமி உட்கார சாமி, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா, ஆயப்ப நல்லா இருக்குதா, மாடு நல்லா இருக்குதா, அது போட்ட கண்ணுக்குட்டி நல்லா இருக்குதான்னு கேட்ட சமூகம் நம்முடைய பண்பாடு. ஆனா இன்னைக்கு எப்படி? திரைப்படம் பார்க்கையில் விருந்தினர் வருகை, விசாரிக்க விளம்பர இடைவேளை வராமலா போய்விடும்.
இப்படித்தான் இருக்கு. டிவியை பார்த்துட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிற விருந்தினரை கவனிக்கிறதுக்கு இன்னைக்கு யாருமே கிடையாது. உண்மை. இன்னைக்கு இனிப்பெல்லாம் யாராவது வீட்டுல செய்யறோமா? அன்னைக்கெல்லாம் நைட்டு உட்காந்து சித்தி சித்தப்பால இருந்து எல்லாரும் உட்காந்து மாவு பிசைஞ்சு முறுக்கு சுட்டு அதுல சாப்பிடும் போது ஒரு ருசி இருந்துச்சுங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு? போன பண்டிகைக்கு நாங்க முருகனையா வீட்டுக்கு போயிருந்தோம். போனானே அவர் எப்பவுமே இல்லாம கால் மேல கால் போட்டு டிவியில உட்காந்து கண்ணா பூச்சி ரே ரேன்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு. சரி என்னடா பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உள்ள போறோம். உள்ள போய் உட்கார்ந்தோடனே சரி காப்பி கீப்பி கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் சொன்னாரு, நம்ம சாப்பிட்றலாமா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றலாம் அப்படின்னாரு. சரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாரு அப்படின்னு நானும் உட்காந்துக்கிட்டே இருக்கேன். அவங்களும் உட்காந்துருக்காங்க, அண்ணியும் உட்காந்துட்டு இருக்காங்க. நமக்கு சோறு போடுவாங்களா மாட்டாங்களா கன்ஃபியூஷன். உடனே நான் சொன்னேன், கிச்சன்ல இருந்து விசில் சவுண்டு வருதே அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், கிச்சன்ல எல்லாம் யாரும் இல்லாம உட்காரு அப்படின்னாரு. ஐயோ சாப்பாடு கேன்சல் போலவே அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு காலிங் பெல்லு பார்த்தா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பாடு வருதுங்க. தீபாவளி பண்டிகையாமா ஆன்லைன்ல ஆர்டர் பண்றாரு. நான் கேட்டேன், ஏங்க வீட்டுல செய்யறதுக்கு என்ன அப்படின்னோடனே, எத்தனை நாள் தாமா நானும் சமைக்கிறது அப்படின்னோடனே எங்க அண்ணி முதுகுல ஒரு டபக்குன்னு ஒரு கொட்டு வச்சாங்க. உடனே வந்து எத்தனை நாள் தாமா என் பொண்டாட்டியும் சமைப்பா, அதனால தான் நானே ஆர்டர் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. எங்க அதே நாள்ல தான் எங்க சாமுவேல் ஐயா வீட்டுக்கும் நாங்க போயிருந்தோம். வாசல்ல காலடி எடுத்து வைக்கிறோம். வச்ச உடனே உடனே குத்து குத்து இங்க குத்து அங்க குத்து திருப்பி போட்டு குத்து அப்படின்னாரு. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இவரு அடிய ஆஃபர் கொடுத்து இது வாங்கிட்டு இருக்காரா அப்படின்னு பார்த்துட்டு லைட்டா கதவை திறந்தேன். பார்த்தா முறுக்குக்கு மாவு பிசைஞ்சுக்கிட்டு இருந்தாரு. என்னங்கய்யா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு, நீங்க எல்லாம் வரீங்கல்ல அதனாலதான் என் கையால நானே முறுக்கு சுட்டு போடுறேன் அப்படின்னாரு. அந்த ருசி இருக்கு பாருங்க, அது இன்னைக்கும் மறக்க முடியாத ஒரு விஷயம். அதை தான் நாங்க எல்லாருமே விரும்புறோம். எங்க கோயிலுக்காவது இன்னைக்கு உருப்படியா போக முடியுதா? கோயிலுக்கு போனங்க, முருக ஃப்ரீயா தான் இருந்தாரு. உள்ள போலான்னு போறதுக்குள்ளார 4-5 பேர் வந்து தடுத்துட்டே இருந்தாங்க. என்னடா பிரச்சனை என்ன என்ன நான் பார்த்தா அந்த கடவுளுக்கு வந்து அந்த உபகரணங்களையும் ஆடையும் செய்யறதுக்கு அவர் செலவு பண்ணியிருக்காரா. உடனே அவர் போனோன்னே பூஜையெல்லாம் நடக்குது, சேபிச்சுக்கோங்க சேபிச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு. இல்ல நான் கேட்கிறேன், நாங்கெல்லாம் மனுஷங்க இல்லையா, இல்ல நாங்கெல்லாம் கோயிலுக்கே வரலையா, அவரை மட்டும் கூப்பிட்டு தனித்தனியா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமை எப்படி தெரியுமா இருக்கு? காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி கடவுளை பார்த்து அந்த கடவுளிடமே காசு கொடுடா அப்படின்னு கேட்கிற நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமையில எல்லாம் எங்களுடைய பண்டிகைகள் எல்லாம் குதூகலமா இல்ல, குறைஞ்சிட்டு தான் இருக்கு குதூகலங்கள் அப்படிங்கறதா உண்மை. வாட்ஸ்அப்ல அனுப்புற ஸ்மைலில தாங்க உங்க ஸ்மைலி இருக்கு. அதை அனுப்புறவங்கிட்டையும் ஸ்மைலி இல்ல, அதை பாக்குறவங்கிட்டையும் ஸ்மைலி இல்ல. இதுதான் இன்றைக்கு இருக்கிற உண்மையான நிலைமை. எங்க காவி ஒரு இளைஞன் அழகா சொல்றான் நம்மளுடைய பண்பாடு பத்தி. கர்நாடகால இருந்து பேருந்து வந்தா அதன் மீது தீ கொளுத்தாதீர்கள், கல் எறியாதீர்கள், அதற்கு பதிலாக அதில் வருகிற ஒவ்வொருவருக்கும் 1 லிட்டர் தண்ணீர் கொடுங்கள், நம் பண்பாடு புரியும்னு சொன்னா. அப்படிப்பட்ட பண்பாடு இன்று பண்டிகைகளில் எப்படி இருக்கிறது தெரியுமா? அப்படிப்பட்ட பண்பாடு இன்று பண்டிகைகளில் எப்படி இருக்கிறது தெரியுமா? வயது வந்த பெண்ணுக்கு லெகின்ஸையும் ஜீன்ஸையும் போட்டுவிட்டு பிறந்த குழந்தைக்கு அரைதாவணியும் ஒரு சாரியும் போட்டு அழகு பறந்து கொண்டிருக்கிறது இந்த சமூகம். இப்படிப்பட்ட சமூகத்தில் இன்றைய சூழ்நிலையில் இப்படிப்பட்ட பண்டிகைகள் எல்லாம் குதூகலங்கள் குறைந்து விட்டது என்பதனை கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து முருகன் ஃப்ரீயாக தானே இருக்காரு அப்படின்னு கடவுளை சொன்னாங்க இல்லையா, இந்த முருகன் வர்றாரு இப்போ. வாங்க, நிறைந்திருக்கிறது.
நல்ல தலைப்பு, அன்பான நடுவர்கள், அழகான பேச்சாளர்கள். ஆனா அந்த 3 பேர் மட்டும் ஏன் அங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியாம போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு தலைப்புல போய் உட்கார்ந்தாங்கன்னு தெரியாமலே போயிடுச்சு. நடுவர் அவர்களே, உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் என்ப தீபாவளி.
நானே இது டாஸ்மார்க்கில் பாடுறாங்களோன்னு நினச்சிட்டேன். உன்னை கண்டு நான் ஆட.
நடுவர் அவர்களே, அதேதான், அதுதான். இது அந்த காலம். இந்த காலம் எப்படி தெரியுங்களா? தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கலப்புறவன் தூத்துக்குடி ஆளு, தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி. நடுவர் அவர்களே, இன்றைய நிலையில் குதூகலம் நிறைந்து இருக்கிறது என்பதற்கு இவர்களே சாட்சி. இதுக்கு மேல பேசவே வேண்டாம், அவங்க எந்திரிச்சு போயிடலாம். நீங்களே சொல்லுங்க, போயிடலாமா வேணாங்களா?
தீர்ப்பெல்லாம் சொல்லணுமுங்க.
இருந்தாலும் பேசலாம். ஐயா Rajasekar வந்தாரு, அருமையா பேசினாரு. ஆனா தலைப்பை மறந்துட்டு பேசினார். இன்றைய தலைப்பு இன்றைய நிலையில் குதூகலம் நிறைந்து இருக்கிறதா குறைந்து இருக்கிறதா? அவர் கணவனா மனைவியான்னு பேசிட்டு போனார். கணவனா மனைவியா? அதுல ஏங்க நான் கேட்கிறேன், பிள்ளைங்க முன்னாடி பாவம் அரியா பிள்ளைங்களும் பசங்களும் இருக்காங்க, அவங்க முன்னாடி வீட்டுக்காரமா தூக்கி போட்டு டம்மு டம்முன்னு அடிக்குது அப்படின்னு சொன்னா அவங்க நீ அதுக்கெல்லாம் ஒத்துக்கிறாம போயிட மாட்டாங்களா? என்ன நடுவர் அவர்களே, அவங்க கல்யாணம் பற்ற ஆசை இல்லாம போயிருமா அந்த பசங்களுக்கு? புடவையை புரட்டி பிடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்கன்னு சொன்னா இது என்ன அது? இதை கேட்கறது இல்லையா நம்மெல்லாம்? அது சொன்னாரு, பாட்டி கேக்குதான் ட்ரௌசருக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்கான ஜாக்கெட்டான். தாத்தா செத்து 4 வருஷம் ஆச்சு, பாட்டி யாருக்கு கேட்குது பிளவுஸு மேட்சிங்கா? ஏங்க
பாட்டி பிளவுஸ் கேட்கலிங்க, மேட்சிங் நைட்டி கேட்டுச்சு.
நைட்டி கேட்குது பாருங்க. இப்படி போயிட்டு இருக்குது. அடுத்து அந்த அம்மா வந்தாங்க. யாருங்க? இந்த Poornakala.
அம்மாவா?
அந்த அணியில போய் உட்காரும் போது அப்படித்தானே சொல்ல வேண்டிய இருக்கு.
சரி, அவங்களும் பச்சை கலர் புடவை தானே கட்டியிருக்காங்க.
ஏன்னா அந்த காலமேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களே கலரை பத்தி சொன்னாங்க. கலர் கலரா அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்ல வச்சுட்டு இருந்தாங்க, இந்த காலத்தில் கலர் கலரா படம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அதான் கேட்கிறேன். அவங்க 2 பேரையும் பாருங்க, அதைத்தான் அவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்படி கொஞ்சம் கடலா இல்லாம போயிட்டோமே Rajasekar நினைச்சுக்கிட்டே இருக்கிறார். ஏங்க சொன்னாங்க அந்த அம்மா வந்தோடனே Poornakala சொல்லிச்சு, என் வீட்டுக்கு வந்தாங்களாம், நான் வந்து ஆன்லைன்ல போய் சாப்பாடு வர வச்சேன்னா வந்துச்சான், சாப்பிட்டாங்களா, மறுபடியும் அவர் வீட்டுக்கு போனாங்களா, லேசா திறந்து பார்த்தாங்களாம். அப்படி என்னங்கடா அது? ஏங்க போறதுன்னு முடிவாகி போச்சு.
ஏங்க அந்த பிள்ளை இங்கேயும் தெரிஞ்ச பிள்ளைங்க, அதான் லேசா திறந்து பார்த்து.
இல்ல
உங்களை வாரியா போல டப்புன்னு தள்ளுறதுக்கு.
ஏங்க அந்த காலத்துல இருந்த ஆளுங்க அடிச்சுட்டு அள்ளி கொடுத்தா கூட வாங்கிட்டு போற ஆளுங்க அந்த காலத்துல இல்லையா? அப்ப அது மாதிரி போக வேண்டியானே, ஏங்க சார் அப்படின்னு போக வேண்டியானா, ஐயாண்டு போக வேண்டியானே?
ஏம்மா நீ போய் காலிங் பெல் அமுத்த வேண்டியதானம்மா?
அதை சொல்லுங்க. காலிங் பெல்ல கரண்ட் இல்லாம கூட இருந்திருக்கலாம். அதுக்காக போயிட்டு அவங்க பார்க்க முடியுமா? அப்படி போய் அந்த ஐயா வீட்டில் போனாங்க இல்லையா, சாமுவேல் ஐயா வீட்டில், அங்கே போய் முறுக்கு கேட்டாங்களா, என்னங்கய்யா இப்படி பண்றீங்க நாங்களா, நீங்க எல்லாம் வருவீங்கல்ல அதுக்காகத்தான் முறுக்கு சுட்டு வச்சிருக்கேன் நானு அப்படின்னா. அதைத்தான் நாங்க குதூகலம் நிறைந்து இருக்கிறது என்று சொல்கிறோம் நடுவர் அவர்களே. ஐயா, குதூகலம் என்பது என்ன? மகிழ்ச்சின்னு வச்சுக்கலாமா? குதூகலத்தை மகிழ்ச்சின்னு வச்சுக்கலாமா? மகிழ்ச்சி என்பது என்ன? இந்த காலத்திலேயே பார்ப்போம். மிஸ்டு கால் கொடுக்க போறவனுக்கு செகண்ட் காலில் கால் போயிட்டு இருந்தா மகிழ்ச்சியா இல்லையா? 1 GB recharge பண்ணவனுக்கு 2 GB data கிடைச்சா மகிழ்ச்சியா இல்லையா? ஐயா, அழகான மாப்பிள்ளை கிடைச்சா சூப்பர் நினைக்கிற பொண்ணுகளுக்கு அன்பான மாமியாரும் சேர்ந்து கிடைச்சா அழகா இருக்குமா இருக்காதா? ஐயா, தேர்தல் வந்தா வெற்றி வேட்பாளருக்கு மட்டும்தான் மகிழ்ச்சி, இடைத்தேர்தல் வந்தா தொகுதி மக்களுக்கே மகிழ்ச்சி இல்லையா? ஆக மகிழ்ச்சி இப்படி இருக்கு நடுவர் அவர்களே. ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை தான் சொல்றாங்க. எல்லாத்தையும் விட, இப்ப சொன்ன எல்லாத்தையும் விட உண்மையான குதூகலம் எங்க தெரியுங்களா நிறைந்திருக்குது? இந்த பண்டிகை காலங்கள்ல. அதனால சொன்னாங்க, மனிதனுக்கு உற்சாகம் தருவது தன்னம்பிக்கை, மனதுக்கு உற்சாகம் தருவது பண்டிகையா பண்டிகைகள். நடுவர் அவர்களே, ஆண்ட்ராய்டு போனும் அழகான பைக்கும் விதவிதமான ட்ரெஸ்ஸும் பண்டிகை காலங்கள்ல மட்டும்தான் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப அதை போயிட்டு வந்து நாங்க வந்து குதூகலம் குறைந்து இருக்கிறது, சிச்சி 5000 ரூபா இது சேலையை வந்து 1000 ரூபாய்க்கு தர்றாங்க, நான் வாங்க மாட்டேன்னு வர முடியுமா உங்களால? வந்துருவீங்களா நீங்க?
நேற்று அப்படியா பண்ணா சட்டை 1000 ரூபானாலும் நான் இதை வாங்கி தான் பேசுவேன், நான் பளிச்சுன்னு தெரியணும் டிவியில் அப்படின்னு வாங்கினாரா இல்லையா?
அது சொல்லுங்க நடுவர் அவர்களே.
ம்.
எப்பவும் காரமா இருக்கிறாங்க பாருங்க 3 பேரும், எப்ப பார்த்தாலும் காரமாவே இருக்கிறது. நல்லா ஸ்வீட்டா சிரிச்சுக்கிட்டே இருங்க ஐயா. நீங்க வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க ஐயா. நீங்க அந்த 3 பேரும் பாருங்க, அந்த பூர்ணகலாந்துட்டு உட்காந்துட்டு அவர் படுற பாடு என்னங்க அது? அந்த அம்மா இங்க பாருங்க, எவ்வளவோ வந்திருக்கு, மசக்களி வந்திருக்கு, மஸ்தானி வந்திருக்கு, லகங்கா வந்திருக்கு, எத்தனையோ ட்ரெஸ் விதவிதமா வந்திருக்கு.
ஏங்க இவங்க எல்லாம் யாரு?
ஏங்க நடுவர்கள், நம்ம பிள்ளைங்க ஓடுற ட்ரெஸ்ஸுக்கு தான்.
ட்ரெஸ்ஸுக்கு பேரா?
ஏங்க நம்ம டெய்லியா போட சொல்றேன். நம்ம இவர் பாலிமர் தொலைக்காட்சி நம்ம நண்பர்களே சொல்லிட்டாங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நல்லா கிராண்டா வாங்கன்னு சொல்லிட்டாங்க. போட்டு வந்து நல்லா பேச வேண்டிய எல்லாத்தையும் இதெல்லாத்தையும் சும்மா வந்து போயிட்டு இன்னும் பல காலத்தில் மாதிரி 8 முளை சேலையை ஓட்ட முழுக்க சுற்றிட்டு வந்து உட்காந்துட்டு எனக்கு வந்து நாங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுல என்னங்க நியாயம் இருக்குது? அழகா சொன்னாங்க எங்க அணித்தலைவர் அம்மா சொன்னாங்க வந்துட்டு, அழகா ஒன்றும் இல்லைங்க, புது ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே ஜம்முன்னு அப்படியே இன் பண்ணிட்டு பைக் எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஆள் வீட்டு முன்னாடி போய் நின்று அப்படியே பாட்டு கண்ணாடியில் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சுகம் இருக்கு இல்லையா? சுகம் என்னங்க நீங்க பேசுறீங்க நீங்க அந்த சுகத்துல? ஐயா குதூகலம்னாலே என்னன்னு தெரியாம இருக்காங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு குதூகலம்னு தெரியணும்னா ரெண்டு விஷயத்தை அவங்க விடணும். ஒன்று, ஆண்ட்ராய்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தலையை சுற்றி தூக்கி எறியணும். இன்னொன்று, பாலிமர் டிவியை தவிர வேற எல்லா டிவியும் ஆஃப் பண்ணிட்டு அவங்க வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு பண்டிகை காலங்கள் குதூகலங்கள் நிறைந்திருக்கிறது அப்படின்றத தெரிய முடியும் அவங்களுக்கு. மாவிளை தோரணம் கட்டி மாவுள கோலம் போட்டு, மாவுள தோரணம் கட்டி மாவுள கோலம் போட்டு மங்களகரமா பண்டிகை நடத்துனது எல்லாமே அந்த காலம். இப்ப பண்டிகையில ஓணம் பண்டிகைன்னு ஒன்று இருக்குது. அதுல மலர்களை வச்சு நம்ம வந்து கோலம் போடுவோம் இல்லைங்களா? இந்த மலர்கள் ஓணம் பண்டிகை எனக்கு ஒரு கிலோ பூவு வந்து 3000 ரூபாய்க்கு விற்கும். ஓணம் பண்டிகை எடைக்கு ஒரு கிலோ பூ வந்து 3000 ரூபாய்க்கு விற்குது. அந்த 3000 ரூபாய் கொடுத்து நம்ம எல்லாருமே வாங்குறோம். அதுல விற்கிறவனுக்கு குதூகலம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்கிறது.
அதை தாங்க சொல்றேன் நாங்க. அப்புறம் சொன்னாங்க விதவிதமா நீங்க போய் கடையில போய் பலகாரம் வாங்கிட்டு வரீங்கன்னு. ஆமா ஏங்க, விதவிதமா, அதாவது வந்து விதவிதமா இல்ல, கலர் கலரா போய் கடையில ஸ்வீட் வாங்கிட்டு வரோம். எதுக்கு? நல்லா சாப்பிடுவோங்கய்யா, எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிடுவோம்யா. நம்ம வீட்டில் கூட்ட என்னமோ சொன்ன எங்க அம்மா சொன்னது மாதிரி எத்தனை நாளைக்கு அந்த மைசூர் பாக்கு டேபிள் வெயிட்டாவே வச்சு பார்க்கறது? உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கொடுக்க வேணாமா? அதுக்காகத்தானே கொண்டு வந்திருக்கோம். இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்றேன் நடுவர் அவர்களே, அவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க என்னைக்குமே எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தெளிவா புரிஞ்சுக்கிறாதவங்க, என்றைக்குமே புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. ஏன்னா மஞ்சள் கண்ணாடியை போட்டு உலகத்தை பார்த்தா மஞ்சளா தான் தெரியும், சிவப்பு கண்ணாடியை போட்டு உலகத்தை பார்த்தா சிகப்பா தான் தெரியும்.
உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கின்ற பாலிமர் தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லி, இன்றைய சூழ்நிலையில் பண்டிகை கொண்டாடுவது குறைந்திருக்கிறது, அதுவும் குதூகலம் குறைந்திருக்கிறது என்பதை பேச வந்திருக்கின்றேன். ஐயா, நேற்று எங்கள் வீட்டம்மா கீழே வீட்டில் இருக்கிறோம், மேலேருந்து ஹவுஸ் ஓனர் வந்தாங்க. வந்தோடனே தீபாவளிக்குள்ளே வீட்டை காலி பண்ணிடணும் அப்படின்ட்டாங்க. என்ன அது திடீர்னு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் எங்கள் வீட்டம்மா கேட்குது, என்ன மேடம் தீபாவளிக்குள்ளே திடீர்னு வீட்டை காலி பண்ணணும்னு சொல்கிறீங்க, என்ன விஷயம்? உங்கள் வீட்டில் நைட்டு ஒரு மிஷின் ஓடுதுங்க, என்னால் தாங்கவே முடியல அந்த மிஷினு.
உடனே நீங்கள் காலி பண்ணி ஆகணும், உங்கள் கணவர் விடுற கொரட்டை மேலே வரைக்கும் கேட்குது, என்னால் தூங்க முடியல அப்படின்னும் போது என் ஒய்ஃபு அப்படியே திரும்பி என்னை ஒரு பார்வை பார்த்தா. அதுக்கு என்ன அர்த்தம்னா, என்னையும் பார்த்துட்டு அவங்களையும் பார்த்ததுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்களாலே தூங்க முடியலையா, நான் பக்கத்தில் படுத்து இத்தனை நாள் தூங்குறேன், நீங்கள் ஈஸியாக காலி பண்ணிருங்கன்னு சொல்லிட்டீங்க, உன்னை எப்படிரா டைவர்ஸ் பண்ணுறது நான்? வாடகை வீட்டில் குடியிருக்கும் போது கொரட்டை விடுறதுக்கே இங்கே சுதந்திரம் இல்லை, இவங்கெல்லாம் சரவடி விடுவாங்களாம், அணுகுண்டு விடுவாங்களாம், ராக்கெட் விடுவாங்களாம், வெங்காய வெடி விடுவாங்களாம், ஊசி விடுவாங்களாம். அங்கே பாரப்பா 3 பேர் விடுறத பாருங்கப்பா. அதுவும் நடுவில் உட்காந்துருக்காங்க பாரு, அணுகுண்டா போடுவாங்க, வேற எதுவும் இல்லை. பாதுஷா செஞ்சதே கல்லா செஞ்சு, பாதுஷா செஞ்சதை அதுவும் பாதியில செஞ்சு கல்லா செஞ்சு கீழே இதுக்கு டேபிள் கீழே வச்சுட்டு குதூகலத்தை பத்தி பேசுற ஆளுகளை பாருங்க. குதூகலமா இருக்கா. அதுவும் மாமனாருக்கு கொடுத்தாங்க, என் புருஷனுக்கு கொடுக்கறது மாமனார் கொடுத்தாங்களா. அதுவும் பாருங்களேன், நூல் சேலை கட்டி கொண்டு தீபாவளியை கொண்டாடினோம். அப்படிதான் தீபாவளி அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போறாங்க. இவங்க பட்டு சேலை கட்டி இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்காரர் பனியனோட நிக்கிறாரு. இவங்க பட்டு சேலை கட்டி தீபாவளி கொண்டாடினோம். அதானங்க சொல்றா, எங்க உங்களுக்கு குதூகலமா இருக்கு தாயி, எங்களுக்கு பனியன் குளமா இருக்கு தாயி. பனியன் குளமா நாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம், இது எங்களை பார்த்து குதூகலமா இருக்கு. அதுவும் உங்க மனசை பார்த்து, அது எப்படியா, அது எப்படியா மனசை பார்த்து தான் வரும். மனசை பார்க்குற, நீ மனசை பார்க்குறியாக்கு? என்னைய பார்த்துட்டு கருப்பு கருப்பு கருப்புன்னு சொல்லி போட்டு மனசு பார்க்கறத பாரு. அவர் வந்தார், திருவிழாக்கள் திருவிழாக்கள் அப்படின்னாரு அவரு. அவர் அந்த கடைசியா முருகன், அவருக்கு பின்னாடி பாத்தீங்களா 2 இருக்கு, அவருக்கு பின்னாடி ஒன்று இருக்கு பாருங்க, அதுல 2 நிக்குது. அதே மாதிரி தான் அவருக்கும் இங்க ஒரு வீடு, மதுரையில் ஒரு வீடு, 2 படை அவருக்கு. அவர் பாவம்.